சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிரியை குறித்து தான் பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த எதிரி அப்படிங்கிறவங்க வெளியிருந்து நம்மளுக்கு வருகிற தொந்தரவு, போராட்டம், இதை விட நம்மளே நம்மளுக்கு நிறைய காரியங்கள் செய்து கொண்டு போராட்டத்திற்கு நேராக நடத்தப்படுகிறோம். அதை நம்ம தெரிந்து கொண்டே வருகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கவிருக்கிறது நோவாவை குறித்து. நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டம் நாட்டினான். அவன் திராட்சை ரசம் குடித்து, ஆதியாகமம் 9வது அதிகாரம் 21வது வசனம், திராட்சை ரசம் குடித்து வெறி கொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். அப்பொழுது கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை கண்டு வெளியிலிருந்து தன் சகோதரர் இருவருக்கும் அறிவித்தான். அப்போ நோவா வந்து பயிரிட்டு அவர் வந்து திராட்சை ரசம் குடித்து வெறித்து இருக்கிறாரு. அவர் மகன் வந்து பார்த்து அது வந்து தன் சகோதரருக்கு அறிவித்தாங்க. அதில் கோபம் கொண்ட நோவா என்ன செய்கிறாரு, அப்புறம் வந்து அடுத்த நாள் அவர் வந்து தன்னுடைய சுய நினைவுக்கு வந்ததுக்கப்புறம் தன்னுடைய மகனாகிய காமை சபிக்கிறார். நோவா திராட்சை ரசத்தின் வெறி தெளிந்து விழித்த போது தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து, கானான் சபிக்கப்பட்டவன், தன் சகோதரரிடத்தில் அடிமைகளுக்கு அடிமையாயிருப்பான் அப்படின்னு நோவா வந்து சபிச்சிடுறார். நோவா தன்னுடைய 3 பிள்ளைகளையுமே வளர்க்கிறாரு. 3 பேருமே தேவனுடைய அந்த பேழையை கெட்ட உதவியாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த பேழையை கெட்டுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஜலப்பிரளயம் நாள் முடித்து தேவனுக்கு பலி செலுத்தி பரம்பி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த சந்ததிகளை கண்டு கொஞ்சம் கொஞ்சமாக பூமியை நிரப்புகிற காரியத்தில் தேவ கிருபையில் அவங்க வளர்ந்து வந்துகிட்டு இருக்கிற சமயத்தில் இந்த காரியம் நடக்குது. அப்போது தன் மகன் செய்தது தவறு அப்படிங்கும்போது நோவா தன் மகனை கண்டிக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கிறார். அது வந்து ஒருவேளை மகன் சொல் பேச்சு கேட்க மாட்டான்னு கண்டிக்கலையா, இல்லை இவ்வளவு வளர்ந்த பையனை கண்டிக்க முடியாதுன்னு நினச்சாரா, இல்லை அவனுக்கு இவ்வளவு சொல்லி கொடுத்தும் அவன் வந்து திருந்த மாட்டேங்கிறான். இந்த சமயத்தில் அவர் வந்து என்ன செய்கிறாரு, தன் மகனை வந்து சபிக்கவே செஞ்சிடறார். எப்போ தான் வந்து தன்னால் இந்த சுச்சுவேஷனை சமாளிக்க முடியாது, தான் கண்ட்ரோலில் இந்த சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே தன் மகனால் தனக்கு அவமானம் நேரிட்டது அப்படின்ட்டு அவர் என்ன செய்கிறாருன்னா சபிக்கவே ஆரம்பிச்சிடுறார். பொதுவாகவே இந்த உலகத்தில் வந்து சொல்லுவாங்க, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ரெண்டே ரெண்டு பேர் இந்த உலகத்தில் யாருன்னா தாயும் தகப்பனும் தான் சொல்லுவாங்க. அந்த தகப்பன் கூட தன்னுடைய இயலாமை இல்லை, தனக்கு பலன் இல்லை அப்படின்னு தெரியும் போது தன் மகனை சபிக்கிறவராக மாறுவார் அப்படிங்கிறத இந்த நோவா காரியத்தில் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா கர்த்தர் ஆசீர்வதித்து புதிதாக பூமியை திரும்பவும் சிருஷ்டித்து கொடுத்துருக்கும் போது பிசாசால இந்த காரியம் நடக்கல, நோவா தான் என்ன செய்யறாரு, மறுபடியும் சாபத்தை இந்த பூமிக்கு கொண்டு வருகிறத நம்ம பார்க்கலாம். நம்ம ஃபேமிலியிலுமே ஒரு பிள்ளையை நம்மளால கண்டித்து திருத்த முடியல, இல்லை நம்ம எந்த கண்டிதற்கும் அந்த பிள்ளை வந்து செவிசாய்த்து வரலை, நம்ம வார்த்தைக்கு கீழ்ப்படியலை, இல்லை மாற மாட்டேங்குது அப்படின்னு அந்த பெற்றோர் தன்னை அந்த பிள்ளைகிட்ட இருந்து தூரப்படுத்தி கொள்கிறதற்காக என்ன செஞ்சிடறாங்கன்னா, சாபமான வார்த்தைகளை சொல்லி தனக்கு அவனுக்கும் இல்லை தகனுக்கும் அந்த மகளுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களை எதிராளியாக பார்க்கிற காரியத்தை இந்த உலகத்துல கூட நம்ம பார்க்கிறோம். காதல் திருமணம் செய்து போறவங்க, இல்லை சில தவறான காரியத்துல ஈடுபடுகிறவங்க, அவங்களையும் இதே மாதிரி தான் குற்றச்சாட்டு பண்ணி தூர விலகிறத பார்க்குறோம். நிச்சயம் அவங்க ஒவ்வொருவரும் செய்த தவறுக்கு நிச்சயம் தண்டனை அனுபவிக்கணும் தான். ஆனால் தன் வாயினாலேயே தன் பிள்ளையே சபிக்கிற காரியம் எதனால நடக்குது? ஏன் அந்த பிள்ளைக்கு ஏற்கனவே தவறு செஞ்சுட்டாங்க, அந்த பிள்ளை இன்னும் சாபத்துக்கு நேராக நடத்தப்படுகிறதற்கு காரணம் என்னன்னா, அந்த பிள்ளையின் மாற்றத்தின் மேலே தகப்பனாருக்கோ தாய்க்கோ விசுவாசமே இல்லை. இன்னி அந்த பிள்ளை திரும்பவும் ஒரு புது மனுஷனாக மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை, இனி இந்த சுச்சுவேஷன் மறுபடியும் உயிர் பெறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்ட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, சபிக்க தொடங்குறத இந்த நோவா காரியத்தில் நம்ம பார்க்குறோம். அப்போ தன் கண்ட்ரோலில் எந்த வயசு வரைக்கும் தன் கண்ட்ரோலில் பொதுவாக சொல்லுவாங்க, 15 வயசு வரைக்கும் என்ன செய்யலாம், பிள்ளை நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். அதுக்கப்புறம் பிள்ளை உலகத்துக்குள்ளே நிறைய காரியங்களில் ஈடுபட போயிடும். அதனால தான் 15 வயசு வரைக்கும் பிள்ளை உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும்போது எல்லா கர்த்தருடைய காரியத்தையும் சொல்லி கர்த்தருக்குள்ளே வளர்த்துருங்க அப்படின்னு ஆவிக்குரியவங்க சொல்லுவாங்க. இப்போ இன்னும் காலம் குறைஞ்சு போச்சு. 10 வயசு வரைக்கும் பிள்ளைகள் வந்து நம்ம சொல்கிறத கேட்டு சரி சரின்னு சொல்கிறவங்களா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை இது சரியில்லை அது தவறு அப்படின்ட்டு சஜஷன் சொல்கிறவங்களா இருக்கிறாங்க. ஒரு வயசுக்கு மேலே இது சரியில்லை நான் நினைக்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லுகிறவங்களா மாறி போகிறாங்க. அப்போது பிள்ளை நம்ம கண்ட்ரோலில் இருக்கும்போதே பிள்ளைக்கு என்ன செஞ்சிடணும், அநேக நன்மையான காரியங்களை சொல்லி கொடுத்தரணும். பிள்ளை நம்ம கைமீறி போகனாலும் இப்படி சாபமான வார்த்தைகளை சொல்லி பிள்ளையை நம்மக்கிட்ட இருந்து வேர் பிரிக்காதபடி நம்ம என்ன செய்யணும், பிள்ளையை இன்னும் கர்த்தருக்குள்ளே நடத்துறதுல ஜாக்கிரதையோடு இருக்கணும். நோவா இந்த காரியத்தில் தவறி போனார். அவரால் அந்த காரியம் முடியாது, இனி இந்த பிள்ளைய நான் திருத்த மாட்டேன், இனி இந்த பிள்ளை சொல் பேச்சு கேட்காதுன்னொன்னே எனக்கு அவமானத்தை கொண்டு வந்த நீ இனி என்ன செய்யணும், அடிமையாக இருக்கணும்னு எந்த தகப்பன் பிள்ளைக்கு பாதுகாப்பாக ஆதரவாக இருப்பாரோ அதே தகப்பன் எதிராக மாறுவதை நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். நம்மளுடைய லைஃப்ல ஒரு பிள்ளைகளுக்காக நான் சொல்லலை, எந்த விதமான ஆசை பாசத்தோட பிரியத்தோட நேசிக்கிற யாருமே இப்படி மாறுவதற்கு, நம்மளுக்கு எதிராளியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. எப்போ நான் அவங்களால ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியல அப்படிங்கும்போது இந்த காரியங்கள் நடக்கும். அப்போ என்ன செய்யணும்? இந்த காரியங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறம் கர்த்தர்கிட்ட போகாம ஆரம்பத்தில இருந்தே பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறது. எந்த உறவுக்குள்ள நீங்க உறுதியா சந்தோஷமா இருந்தாலும் ஆரம்பத்திலே இருந்தே அந்த உறவுகளுக்காக நம்ம கர்த்தர்கிட்ட ஜெபித்து வரும்போது ஞானத்தோடு நடக்க, நிதானத்தோடு நடக்க கர்த்தர் கற்றுக் கொடுப்பார். இந்த இடத்துல தன் மகனை கண்டிக்கவும் முடியாம, தனக்குள்ள அவமானத்தை சரி பண்ணிக்கவும் முடியாம, ரெண்டுக்கும் இடையில நின்று கர்த்தர்கிட்ட இதற்கான சொல்யூஷனை கேட்காம அவரே ஒரு முடிவெடுத்து சபிக்க ஆரம்பித்துறார். சபிக்கிறதுனால எந்த காரியமும் மாறப்போகிறதில்ல, மகன் திருந்த போகிறதில்ல, ஏற்கனவே கடந்து வந்த அவமானங்கள் மாறப்போறதில்ல. ஆனா இனி ஒரு காரியம் நடக்காம, இனி இந்த அவமானங்கள்ல இருந்து துவண்டு விடாம எழுந்திருக்கிறதுக்கான பலனை தேவன் கொடுப்பார். நீங்களோ நானோ எல்லாருமே நினைப்போம், நம்ம அளவுக்கு பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறவங்க ஒருத்தவங்க உண்டான்னு. ஏன்னா பெற்றோருக்கு தான் அந்த முழு அக்கறையும் இருக்கு. அப்படி பெற்ற பெற்றோர் கூட எதிரியாக மாற முடியும் அவங்களுடைய பலன் இல்லாத நாட்கள்ல. பலன்கிறது சரீர பலத்தை மட்டும் இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பலன் இல்லாமல் போகும்போது கூட பிள்ளைகளுடைய தடுமாற்றத்துல நாம தடுமாறி இப்படி சபிக்கிறவர்களாக மாறக்கூடும். நாம் நம் பிள்ளைகளுக்கு எதிராளியாக இல்லாதபடி காத்துக்கொள்வோம். God bless you.